Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம மல்லி சீரியலில் இப்போ கரண்ட்டாக என்ன போயிட்டுருக்கு, கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரஞ்சிதமும் ரஞ்சிதமோட பாட்டியும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. எப்படியாவது விஜயை ரஞ்சிதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இந்த பிளான் மு யாராவது முறியடிப்பாங்களா, இல்லை இதே மாதிரி விஜய்க்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிருவாங்களா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். வாங்க நாம் இப்போ பாயிண்ட்டுக்குள்ளே போவோம். சதியை விதியால் தான் வெல்லணும், ஆனால் மதியால் வெல்ல முடியாது அப்படின்னு முட்டா பசங்க சொல்லுவாங்க. என்றைக்கும் சதியை மதியால் வெல்லணும், விதியால் வெல்ல முடியாதுங்க. ஓகேங்களா? விதியை கூட மதியால் வெல்லலாம். ஸோ நம்மளோட விஜய் என்ன பண்ண போகிறாரு, உங்களோட பிளான்லேருந்து மாஸ்டர் பிளான்லேருந்து எப்படி தப்பிக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். நம்ம குண்டு பாட்டி நான் வீட்டை விட்டு போகிறேன், நீ என்னை மதிக்கிறதே இல்லை, நான் என்ன பண்ணிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போய் சண்டை போடுறாங்க. உடனே நம்ம விஜய் சொல்கிறாரு. இதை கேட்ட நம்மளோட விஜய், இல்லைங்க யாராவது குழந்தை கூட இருக்கணும், நீங்களும் போயிட்டா எப்படி, இப்போ யார் இருக்கா நம்மளோட வெண்பாவை பார்த்துக்க, நீங்கள் இருங்க வீட்டுக்கு பெரியவங்க அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு பெரியவங்கன்னு யார் மதிக்கிறீங்க, என்ன என்ன எல்லாரும் கேவலமாக தானே பார்த்துட்டு இருக்கீங்க, நான் என்ன சோத்துக்கு வழி இல்லாமல் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னா, ஊருக்கு போனால் எனக்கு சோறு போடுறதுக்கு ஆளா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு கசாமசான்னு கத்துறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய், தப்பு எல்லாம் என்னோடது தான், சரி சொல்லுங்க இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாருங்க. இதுதான் இதுதான் சாக்குன்ட்டு நம்ம குண்டு பாட்டி உடனே ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. நம்ம ரஞ்சிதத்தை கட்டிக்க சொல்லி இவனை மிரட்டினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இங்கே டூ வீலருக்கு பாருங்களேன், வந்துட்டு வந்துட்டு போயிட்டு ஒரே டிஸ்டர்பன்ஸ் தான், கடுப்பேத்துறானுங்க. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ள அவங்க டென்ஷன் ஆகக்கூடாதுங்க, கூலாக இருக்கணும். எத்தனை வண்டி வந்தாலும் நான் வீடியோ பொறுத்த நிப்பாட்ட மாட்டேங்க. என்னை தடுக்க எந்த கொம்பனாலையும் முடியாது, ஏன் என்னாலேயும் முடியாது. ஏன்னா என் தம்பியால் முடியுங்க, அந்த பைத்தியக்காரன் தான் என்னை டார்ச்சர் பண்ணுறான் வீடியோ போட சொல்லி. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவாங்க. நம்ம விஜய் என்ன பண்ண போறாரு, வெண் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிப்பாரா, வெண்பாவுக்கு ஒரு மண் புது மம்மி ரெடி பண்ணுவாரா, அப்படி இல்லாம மல்லியையே போய் கூட்டு வருவாரா அப்படின்றத பத்தி யாராவது தெரிஞ்சிருந்தா இல்லை உங்க யாருக்காவது தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் மல்லியை மறுபடியும் போய் கூப்பிட்டுட்டு வந்து மல்லியை கல்யாணம் பண்ணுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா விஜய் தலையில மல்லி தான் அவரோட செகண்ட் ஒய்ஃப் அப்படின்னு எழுதிருச்சுங்க. அதை யாரால மாற்ற முடியாது. நானே நினைச்சாலும் என்னால் மாற்ற முடியாதுங்க. ஏன்னா நான் மாற்றி பேசினா நீங்கள் யாரும் இந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால நானும் மாற்றி போட முடியாது. என்னாலே முடியாத ஒரு விஷயத்த டைரக்டராலையும் பண்ண முடியாது. ஸோ மல்லி தான் விஜயோட செகண்ட் மதர். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பேசலான்னு பார்த்தா இந்த வண்டிக்காரங்க வந்து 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 டென்ஷன் பண்ணுறாங்கங்க. செம்ம காண்டா, அது ஒரே இரிட்டேஷன் ஆகுது. தக்காளி எல்லா வண்டியும் பஞ்சர் ஆயிடணும்னு சாப்பிடணும் போல தோணுது. ஆனால் என்னங்க பண்ணுறது, அப்படி விடக்கூடாது. நல்லவங்க என்றைக்கு நல்லது தான் நினைக்கணும். சொல்லி வாய முடியல ஆட்டோக்காரன் தொல்லை. Anyway friends, subscribe, like, share, comment பண்ணுங்கள். இந்த ஆட்டோக்காரன் நான் நல்லா இருக்கணும் அப்படியே ஒரு வாழ்த்தி கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிடுங்க.